அக்கினியில் பெண் பிறந்தேன் ஐவருக்கோ தேவியானேன். அரையே, நான் அக்கினியில் பெண் பிறந்தேன். அக்கினியில் பெண் பிறந்தேன். அக்கினியில் பெண் பிறந்தேன். அக்கினியில் பெண் பிறந்தேன். அக்கினியில் பெண் பிறந்தேன்.
ஐயோ ஐயோ வாத்தியாரா, இது சமாச்சாரம் நமக்கு வேணாம்.
என்னடா என்ன என்ன என்ன?
இந்த பக்கம் நெருப்பத்தி இப்படி சாப்பிடுது, இந்த பக்கம் நெருப்பத்தி இப்படி சாப்பிடுது.
ஆமா, ஆ ஆ ஆ என்ன என்ன தனியா வச்சுக்கோ.
ஐயோ நீயே வச்சுக்கோ. மனசுல மனசுல இது நமக்கு வேணாம், நமக்கு வேணாம்.
மனசு இல்லடா. ஆ
ஒரையே, பாஞ்சாலி நான் குறத்தியாக மாறி வந்துகிறேன் என்று யாருக்கு சொல்லுவியா? சொல்லக்கூடாது.
என்னடா, நான் கண்டிப்பா நான் சொல்லுவேனே, நான்
சொல்ல மாட்டா அர்ற நாக்கா.
டேய்,
சொல்லுவேன்டா.
ஏண்டா
நான் சொன்னது அனைத்தையும் மறக்க கிடவாய். வந்து வந்து பல்லது
வீட்டு வீட்டுக்கு போனா பால் கறக்கிறது மறந்துடணும், தயிர் துவைக்கிறது மறந்துடணும்.
ஆமா,
அண்ணா கைதே, அண்ணா பாடே, அண்ணா தூம போற எங்க போறேன்? ஓ சாமி, இது என்ன போய் தெரியுமா? நேத்து
என்ன
என்ன பஞ்சா என்ன பஞ்சா
நேத்து என்ன போய் தெரியுமா? ஓ சாமி, நான் சென்னைப்பா ரயில்வே ஸ்டேஷன்ல நானே என் ஃபேமிலி பத்து குடும்பத்தார் பத்து சாமி.
அந்த ஓப்ப மாத்தாண்டா.
ஆமா, ஓ ஓ தாண்ட.
ஓப்ப
ஓ சாமி, நீ சரியா சொல் சப்பரு சாமி, நீ சரியா சப்பரு சாமி.
சரியா சொல்ல.
நானே என் குடும்பமா அந்த வேப்பத்தை பத்துந்தேன்.
அதான் என்ன பண்ண?
இந்த தூம என்ன போய் தெரியுமா? காலங்காத்தால ஆறு மணி கூத்து முடிச்சு நேரம் வந்தான் பைக்கில். வண்டியிலே கூத்து முடிச்சு நேரம் வரான் அந்த பாடு.
என்ன என்ன அப்படிலாம் சொல்லாத பேர்.
என்ன என்ன இந்த பாடு என்ன தெரியுமா போச்சா? நீயே ரெண்டு குடுப்பாவனே. என்ன தெரியுமா சொல்லிச்சா?
சொன்னான். என்ன சொல் என்ன சொல்லிச்சு?
என்ன பண்ண தெரியுமா?
என்ன பண்ணியா?
ஓ சாமி, பின்னாலேயே வருது.
உன் பின்னால
குறம் பாண்டி கொத்திய ஊத்து ஊத்து பாக்குது.
ஐயோ இட்டா ம் ஆ டேய் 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 ஆ
ஓ சாமி கேள் நல்லா, கொத்திய ஊத்து ஊத்து பாக்குது. ஓ சாமி பின்னாலே வருது. ஓ உள்ள உள்ள கை விட்டுது. ஓ சாமி, தொட்டு தொட்டு நக்குது சாமி, தொட்டு தொட்டு நக்குது சாமி.
பெரியம்மா தெரியா? பெருமா பையனாடா?
அது எப்படி இருக்குது பாக்கிறதுக்கா?
ஆ அது அப்படி கிடையாது.
பாக்கிறதுக்கு எப்படி இருக்குது அது? ஆ.
என்ன சமாச்சாரம் தெரியுமா?
நம்மளை வந்தா போதும், நாலு பேர் வராங்க பாரு.
எனக்கு படம் வந்துச்சு சொரங்கு.
யாருக்கு?
எனக்கு அதுக்கு சூர்ணம் கொடுத்தாங்க.
ஆ ஆ ஆ ஆ
சூர்ணம்னா அது தேனியில போயிச்சு நக்க சொன்னாங்க.
நக்க சொன்னாங்க.
ஆ
இந்த பொம்பளை தேன் வித்துக்குன்னு வந்துச்சு.
தேடி வச்சுன்னு வந்து
தலை மேல
நம்ம புளி மரத்தான அந்த தோணி வச்சுட்டு மேலே பாவாடி போட்டு மூடி வச்சிருந்துச்சு.
ஆ
அது உள்ளே விட்டுக்கிறான் கைய.
இவங்க ரெண்டு பேரும் கட்டி பிடிச்சிக்கின்னு தூங்கிக்கிறாங்க.
ஆ ஆ
அந்த நேரத்தில் போய் ஆம்பளை ஆம்பளை ஏமா கொஞ்சம் தேன் குடுமா நக்கத்துக்கிட்ட கொடுப்பாங்களா?
தப்பு இல்லாதா?
நான் முதல்ல பாவாடி தூக்கி உள்ள கையை விட்டு எடுத்து நக்குனேன்.
ஆ அது இந்த பாடு ராஜா.
ஆ
அத்தை சொல்றாங்க, பாவாடை உள்ள கை விட்டா தொட்டு தொட்டு நக்கிங்கிறான்றா.
ஆட
அடா கைதே, எங்க போன நீ?
அட பாடு, அட பாடு உள்ள இப்ப பாரு.
யாரை பார்க்க போன? எந்த ஊர் போன?
ஆ ஆ
அடா கைதேடி எவ்வளோ போன? தொட்டு தொட்டு நகத்து தெளிவா சொல்ற சாமி, எங்க போன நீ?
திருத்தல்ல போகணுமா பஸ் ஸ்டாண்ட்ல?
எதுக்கியா?
வெத்தலை பாக்கு மூணு ரூபான்னாங்க.
வெத்தலை பாக்கு மூணு ரூபா. அடா கைது அஞ்சு ரூபா வெத்தலை பாக்கு.
ம் இல்லை, இது வேற வெத்தலை பாக்கு.
அதெல்லாம் அப்ப அப் சரி சரி.
ஓஹோ. ஆ அடா சாமி, வர்றா கைதே, அடா பாடு.
அப்புறம் ஆ என்ன இது மேல போச்சு விடா.
ஆ குதி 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 குதி.
போ டேய் போ, ஓடி வா.
என்னம்மா என்னது?
ஏப்ப ஏற்றி விட்டு ஆனோட போ.
எதுக்கு?
ஓடி.
டேடா, நான் என்ன சொன்னேன்ப்பா?
ஏதோ போனா போகுது போனா போகுது, ஏதோ கம்முனுங்கிறாங்கன்னு வச்சுக்கிறான் மனசுல.
என்ன வச்சுக்கிறா? அடா கைதே, குறி குறி கம்யூனிட்டி உன் காதெல்லாம் இருந்தது.
ஓ ஓ அது குஞ்சு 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 குஞ்சு.
குறி குறி.
என்ன நினைப்பியா?
அட கம்யூனிட்டி, நான் குறி சொல்ல குறியே.
வச்சுட்டு வந்துடுறேன். புரியல சொல்லியா?
ஆ மனைவியா?
எனக்கு எத்தனை மணியா? ரெண்டு மணி, ரெண்டு மணி.
ரெண்டு மனைவி.
உட்காருப்பா.
ரெண்டு மனைவி நான் சொல்லிட்டு போவேன்.
அடா கைதே, ராடா பட்ட, அட பட்டா ராடா ராடா.
இது லட்சுமி இல்ல.
டேய் டேய்.
ஏய், உன் முகத்தை பார்த்து குறி உரைப்பேன், உன் நடையை பார்த்து குறி உரைப்பேன். ஒரு பெண்ணானவள் நடந்து சென்றால் அது ஆணவ நடையா அல்லது அழகு நடையா என்று அவள் நடையை வச்சே குறி சொல்லுவேன்.
என்னடா இது? என் மூஞ்சி பார்த்து சொல்லியா, முகத்தை பார்த்து சொல்லியா?
கம்யூனிட்டி ரெண்டு ஒண்ணு தான்டா. எப்படி அந்த நீத்த குறி நான் உரைப்பேன், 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 நீத்த குறி நான் உரைப்பேன். நினைத்த குறி ஐயே, நினைத்த குறி நான் இருப்பேன்.
ஏய்
நீலவண்ணம் ஆயவரால் நினைத்த குறி சொல்ல வேண்டும், நீயும் வந்து உதவ வேண்டும்.
ஆஹா ஆமா.
எப்படி நீலவண்ணம் மாயவனா யாரு?
எப்படி எப்படி? யார் யார் அவரு?
யாரு?
ஆ கோவிந்தா.
அரிகரி. ஏய், யார் தெரியாது உனக்கு?
சரி
மாயனே மலர் அண்ணா கண்ண, மாயனே மலர் அண்ணா கண்ண, மாயனே மலர் அண்ணா கண்ண, மாயனே மலர் அண்ணா கண்ண, அத்தி பூரா. ஐயே
ஐயோ ஐயோ, உங்க அண்ணன் உன்னாண்டி ஓடிடுறாரு.
ஆமா, டேய்
ஆ
ஒன்னும் ஒன்னும் ஓடி
எதுக்கு ஒரு
என் பொண்டாட்டி என்ன உன்னாண்டியா வர்றாரா? ஒரு நாள் கூட வரலம்மா.
அதனால பண்றது உமா நல்லா வேணல.
ஆஹா உ
லட்சுமி வேலை.
ஆயனே மலர் அண்ணா கண்ணா அவரவர்க்கு குறி உரைக்க.
ஆ.